அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்திருக்காங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த பொருளை எப்போ மாற்றுவாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானே தன்னுடைய பக்தருடைய கனவில் வந்து இன்ன பொருளை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கு உணர்த்துவார். அப்படி சொல்லக்கூடிய பொருளானது அந்த மீண்டும் அந்த ஆண்டவன்கிட்டயே உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பொருளை பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த பொருளுக்கு பூஜைகள் செய்து வை மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்படும். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருளானது நிச்சயமாக ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏதாவது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. மகா சிவராத்திரி அதுமா இந்த மாதிரியான ஒரு பொருள் மாற்றமானது மக்களிடையே அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த நாட்டில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது பக்தர்கள் ஆவலோடு கேட்டு கேட்க துவங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வைத்த பொருளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான விளைவுகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இப்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இது என்ன பொருள் வச்சுருக்காங்க, இது யாருடைய கனவில் வந்து அந்த பொருள் வைக்க ப சொன்னாங்க, அதே போல் எப்போது இந்த பொருள் மாற்றம் நடந்திருக்கு, இதனால் என்னெல்லாம் நடக்க போகுது இப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இந்த ஒரே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க உங்களுடைய அனுபவங்களை. மேலும் இந்த பெட்டி பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற புதிய அரிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கான வழி எனக்கு தெரியல, நான் அடுத்தது என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்க போகிறேனோ அப்படின்லாம் ஏதாவது ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவான பலன்களும் பரிகார பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தில் வேறு எங்குமே நம்மளால் பார்க்க முடியாத ஒரு செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பொருள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய பொருட்களை நம்ம பார்த்துருக்கோம் நம்மளுடைய சேனல்லையே கூட. அதாவது அறுபடை வீடுகளை தாண்டி உலகத்திலேயே முருகப்பெருமானுடைய கோவிலில் இந்த மாதிரியாக ஒரு உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டு அது பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பாகவோ எச்சரிக்கையாகவோ கொடுக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவன்மலை உலக புகழ் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த மலை சுப்பிரமணி என்ற திருநாமத்தோடு கோவில் கொண்டிருப்பது தான் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் இதுவும் ஒன்று. ஒவ்வொரு கோவில்லையுமே ஒரு வழிபாடு சிறப்புக்கு உரியதாக இருக்கும். அதிலும் பழமை வாய்ந்த கோவில்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படிதான் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியும். இங்கு முருகன் சன்னதி முன்பாக ஒரு மண்டபத்தில் ஒரு தூண் இருக்குங்க. அந்த தூணில் இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு பக்தருடைய கனவில் வந்து ஒரு பொருளை குறிப்பிட்டு இந்த பொருளை பெட்டிக்குள்ளே வைத்து வழிபடும்படியாக உத்தரவிடுவார். அந்த பக்தர் உடனடியாக சிவன்மலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகத்திடம் இதை சொல்லுவாங்க. அதன் பிறகு இந்த பக்தர் சொல்வது உண்மைதானா என்பதை சோதிக்க அந்த முருகனிடமே பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. அப்படி வைக்கலாம் என உத்தரவு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருள் வைத்து பூஜை செய்வது நடக்கும். அப்படி பக்தருடைய கனவில் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு வரும் வர முன்பு வைத்த பொருளை எடுக்க மாட்டாங்க. இந்த பொருளுக்கு கால வரம்பு அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏற்கனவே வச்சிருக்கிற பொருளை இந்த தேதி வரைக்கும் தான் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் பதினேழாம் தேதி இந்த உத்தரவு பெட்டியில் திருவோட்டில் விபூதி நிரப்பி அதில் ருத்ராட்சமும் திருப்புகழ் புத்தகமும் வச்சு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வந்திருக்குங்க. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சார்ந்த சபாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனின் பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் வந்து வைக்கோல் வைக்க உத்தரவு சொல்லியிருக்காரு. அந்த வைக்கோலானது தற்போது வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வருது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யறாங்க. இது பற்றி அங்கு என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருளானது சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், வைக்கோல் வைத்திருக்கிறதால தீவனம் சம்பந்தமான நிகழ்வுகள் கண்டிப்பா ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் அப்படிங்கிறது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கருத்துக்களாக இருக்கு. அதாவது இந்த வைக்கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாம் பசுமாடு இது போன்ற உயிரினங்களுக்கு தீவனமாக பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த வைக்கோல் வைக்கப்பட்டிருப்பது எதை குறிக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஏற்கனவே ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை தந்திருக்கிறது. அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யும் போது சுனாமி வந்தது அப்படின்னும், அதே போல் தங்கம் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. அப்போது அந்த தங்கத்தினுடைய விலை அதிகமானது நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் நெல் வைத்து வழிபாடு செய்தாங்க. அப்போது அரிசியினுடைய விலை மிகவும் அதிகமாக இருந்தது அப்படின்னு நிறைய உதாரணமாக நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்படி நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் குறிப்பிட்டு ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தற்போது இந்த வைக்கோல் வைத்து பூஜை நடந்திருக்கு. கடந்த இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் வைக்கோல் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத நாம் இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பக்தரான நீங்கள், உங்களுக்கு இந்த வைக்கோல் வழிபாடு அப்படிங்கிறது என்ன மாதிரியான கருத்துக்களை தோற்றுவிக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் காங்கேயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் வைக்கப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த பொருள் எப்போ மாற்றுறாங்க, இதனால என்ன நடக்கும் அப்படின்னு. இந்த பொருள் வைக்கப்படக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். குறிப்பாக இங்கே மண் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, போகருடைய படம் அப்படின்னு நிறைய வச்சு இங்கே பூஜை செய்திருக்காங்க. அந்த நிலையில தான் தற்போது நீண்ட நாளுக்கு அப்புறம் டிசம்பர் பதினேழாம் தேதி மாற்றப்பட்ட பொருளானது நீண்ட நாளுக்கு அப்புறம் இப்போ பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கப்படுது. சிவன்மலை கோவிலில் இப்படி பொருள் மாற்றம் வைக்கிறதால கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான பக்தருடைய கருத்து கண்டிப்பாக மாற்றம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடந்த காலங்களில் இது போல் கண்கூடாக பார்த்த விஷயங்கள் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கால நிர்ணயம் கிடையா இல்லாத ஒரு பொருளானது அங்கு வைத்து மீண்டும் அந்த சுப்பிரமணியருடைய அருள் வாக்கால மீண்டும் அந்த பொருள் மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அறுபடை வீடுகளுக்கு போயிருக்கீங்களா, எந்த படை வீட்டுக்கு போகலை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
மேலும் இந்த சிவன்மலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நிறைய ஆச்சரியங்களை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே நீங்கள் ஜூரகேஸ்வரர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜூரகேஸ்வரருக்கு நாம் ரொம்பவே முடியல, காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே போய் மிளகு ரசம் வைத்து ஜூரகேஸ்வரரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. அந்த வகையில் சிவன்மலை கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் மாற்றம் நடந்திருக்கு, இதனால் சமுதாயத்தில் என்ன மாற்றம்லாம் நடக்க போகிறது, யாருடைய கனவில் வந்து சொல்லப்பட்டது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.